ஹலோ மாமா, நான் தான் சாந்தி பேசுகிறேன். அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க சாப்பாடு எடுத்துக்கிட்டு. நீங்கள் வீட்டில் தானே இருக்கீங்க? நீங்களும் தம்பி சேர்ந்து சாப்பிடுங்க, எங்கேயும் வெளியில் சுற்ற வேணாம்.
உங்க அம்மா ஃபோன் பண்ணுறா. ஆ சொல்லுமா சாந்தி, என்னென்ன விஷயம்? அப்படியாம்மா, உங்க அண்ணன் சாப்பாடு எடுத்துட்டு வராரா? சரிம்மா சரிம்மா, இதே மாதிரி டெய்லி அனுப்புமா. ஆ சரிம்மா, நாங்கள் வெளியில் போகல. சௌக்கியமா? வீட்டில் தான் இருக்கீங்களா? உங்களுக்கு பிடிச்ச நண்டு, கோழி, மீன், முட்டை எல்லாம் இருக்குது. 10 நிமிஷம் நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன். எங்கேயும் வெளியில் போயிடாதீங்க. ஆ சரிங்கம்மா. விக்கி, சாப்பாடு தேடி நம்ம போக தேவையில்லடா, சாப்பாடு நம்மளை தேடி வருது. உங்கள் அம்மா நல்ல விஷயம் செஞ்சுருக்கா. அவங்க அண்ணன் சாப்பாடு கொண்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. நம்ம சாப்பிட்டுட்டு சினிமாவுக்கு போவோம், நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம். உங்கள் அம்மாவை அவங்க அம்மா வீட்டிலே விட்டுருவோம். அப்போ தான் நமக்கு செலவு கம்மியாக இருக்கும், நம்ம என்ஜாய் பண்ண முடியும். என்ன சொல்கிற? சந்தோஷம் தானே?
அப்பா, நீங்கள் பேசுனது கேட்ட உடனே எனக்கு இப்போவே பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சைவம் சாப்பிட்டு சாப்பிட்டு நாக்கு செத்து போச்சுப்பா. சீக்கிரம் வந்துடுவாருல்ல? கொலை பசியாக இருக்குப்பா.